எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் காலபுருஷனுக்கு ஆறாம் வீடான கன்னி லக்னத்தை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். Kanni ஒரு உபய laknam, ஒரு பெண் laknam, ஒரு நில laknam, அதாவது பூமி தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு laknam. இப்போ Kanniயில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உத்திரம் தலையற்ற நட்சத்திரம், அஸ்தம் முழு நட்சத்திரம், சித்திரை காலற்ற நட்சத்திரம். இப்போது கன்னி லக்னத்தில் ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன பலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கு சூரியன் சமம், சந்திரன், குரு, சனி, ராகு கேதுக்கள் நட்பு. இங்கு சுக்கிரன் நீச்சம், புதன் ஆட்சி பெற்று உச்சமடைகிறார் தன்னுடைய சொந்த வீட்டில், செவ்வாய் பகை. இப்போ கன்னி லக்னத்துக்கு யோகாதிபதி பார்த்தீங்கன்னா யோகாதிபதி சுக்கிரன், யோகம் இல்லாதவன் செவ்வாய், சந்திரன், குரு. அதாவது மிதுனத்திற்கும் Kanniக்கும் புதனே அதிபதியாகும். ஆனாலும் புதனின் முழு வீச்சுமே கன்னி லக்னக்காரர்களிடம்தான் வெளிப்படுகிறது. இந்த லக்னத்தில் பிறந்த நீங்கள் படிப்பதிலும் பலவற்றை கற்பதிலும் மிகுந்த விருப்பமுடையவர். கணிதத்திலும் விஞ்ஞானத்திலும் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அறிவை பெருக்கிக் கொள்வதில் உங்களுக்கு மிகுந்த விருப்பம் இருக்கும். உங்கள் மனதில் இருப்பதையெல்லாம் பகிரங்கமாக வெளிப்படுத்த தெரியாது. மனம் திறந்தும் பேசுவது கிடையாது. சற்று அடக்கமாகவே இருப்பீர்கள். ஏகலைவன் போல் பார்த்து பார்த்தே பாதி விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். எவ்வளவு காரியங்களை செய்தாலும் தன்னளவில் திருப்தி அடைய மாட்டீர்கள். யாரையும் சாராமல் வாழ பார்ப்பீர்கள். நேர்வழியில் சம்பாதிப்பதே நிலைக்கும் என்று அசையாத நம்பிக்கை கொண்டவர்கள் நீங்கள். தான் கற்றதோடு அல்லாமல் அரிய பல விஷயங்களை பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்கு அதிகம் உண்டு. புதனின் தன்மை தன்னுடன் சேர்ந்திருக்கும் கிரகத்தை பொறுத்தே நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதாவது புதன் ஒரு சுப கிரகங்களுடன் சேர்ந்திருக்கும் பொழுது சுபத்தன்மை பெறுகிறார் உங்கள் ஜாதகத்தில். அசுப கிரகங்களுடன் சேர்ந்திருக்கும் பொழுது அசுபத்தன்மை பெறுகிறார் உங்களுடைய சுய ஜாதகத்தில். இப்பொழுது லக்னாதிபதி புதன் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். லக்னாதிபதி புதன் ஒன்னாம் வீட்டில் நின்றால், அதாவது லக்னத்திலேயே நின்றால் அது புதனின் வீடு. அங்கு ஆட்சியும் உச்சமும் பெறுகிறார் புதன். பெண்ணின் நளினத்தை தன்னிடத்தே கொண்டது புதன். எனவே இரக்க குணம் என்பது உங்களோடு ஒட்டி பிறந்தது. உங்கள் ஜாதகத்தில் புதன் உச்சமாக இருப்பதால் நல்ல உயரமான உருவ அமைப்புடையவர்கள். அதே சமயம் சற்று மெலிந்த தேகமுடையவர்கள் நீங்கள். நல்ல அழகான கண்களை உடையவர்கள். உலக விஷயங்களில் சிறந்த அறிவு இருக்கும். நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்ல தோற்றப்பொலிவுடன் இருப்பீர்கள். லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டை லக்னாதிபதி பார்ப்பதால் மனைவியுடன் பிடிப்புடன் இருப்பீர்கள்.
லக்னாதிபதி புதன் இரண்டாம் வீட்டில் நின்றால் அது சுக்கிரன் வீடு. அங்கு அவர் பலம் நட்பு. இது வாக்குஸ்தானம் என்பதால் உங்களுடைய கவர்ச்சியான பேச்சும் அழகான பேச்சும் உங்களை சுற்றி ஒரு உலகத்தையே உருவாக்கும் சாகசக்காரர்களாக நீங்கள் இருப்பீர்கள். புதன் ஒரு இரட்டை கிரகம் என்பதால் உள்ளொன்று வைத்து கொண்டு வெளியே ஒரு மாதிரியாக பேசுவீர்கள். அதாவது இரட்டை வேஷம் மிகுதியாக இருக்கும். மனைவியுடன் நல்ல மதிப்பு இருக்கும். குடும்பம் சிறந்து விளங்கும். செல்வ வளம் நன்றாக இருக்கும். லக்னாதிபதி புதன் மூன்றாம் வீட்டில் நின்றால் அது செவ்வாய் வீடு. அங்கு அவர் பலம் சமம். சகோதரர்களை விட சகோதரிகள் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களில் இரட்டை பிறப்பு உள்ளவர்களுக்கு வாய்ப்பு அதிகம். நல்ல ஆயுள் இருக்கும். வியாபார நுணுக்கம் ஏற்படும். எடுத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றலும் விவேகமும் உங்களிடத்தில் நிச்சயம் இருக்கும். தைரியம் மிகுந்தவர். லக்னாதிபதி புதன் நாலாம் வீட்டில் நின்றால் அது குருவின் வீடு. அங்கு அவர் பலம் சமம். இங்கு புதன் இருந்தால் நல்ல கல்வியாற்றலை தருவார். தாய்மாமன் வழியில் நல்ல உதவி கிடைக்கும். வாகன வகையில் நல்ல வருமானம் வரும். நான்காம் வீடு வீட்டை குறிப்பதால் வீடு வாங்கும் யோகம் புதனால் கிடைக்கும். ஒரு வீட்டை வாங்க ஏற்பாடு செய்தால் இரண்டு வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நண்பர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை என்றால் தன் வயதிற்கு மூத்தவர்களின் நட்பு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். லக்னாதிபதி புதன் ஐந்தாம் வீட்டில் நின்றால் அது சனியின் வீடு. அங்கு அவர் பலம் சமம். ஐந்தாம் வீட்டில் புதன் இருக்க பிறந்த நீங்கள் நல்ல கவிதை எழுதுவீர்கள். நல்ல வேடிக்கையாக பேசுவீர்கள். அரசாங்கம் மூலம் நல்ல பதவி வரும். பெரியவர்கள் மூலம் நல்ல பதவி மரியாதை கிடைக்கும். தந்திரமாக வேலை செய்ய தெரியும். குழந்தை பருவத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் உங்களின் வாழ்க்கை பிற்பகுதியில் பல தொல்லைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். லக்னாதிபதி புதன் ஆறாம் வீட்டில் நின்றால் அது சனியின் வீடு. அங்கு அவர் பலம் சமம். ஆறாம் வீட்டில் புதன் இருக்க பிறந்த நீங்கள் உங்கள் மாமன் வழியில் பிரபலமாக இருப்பீர்கள். மாமனின் உதவி கிடைக்கும். ஆறாம் வீடு சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுவதால் விரோதிகள் வராமல் இருக்க வைப்பார். ஆனால் சச்சரவு இருக்கும். பேச்சு சில நேரங்களில் கலவரத்தை உண்டாக்குவது போல் இருக்கும். நோய் என்றால் பெரும் பயம். சிறிய வியாதியானாலும் பெரிய சிகிச்சை செய்து கொள்வீர்கள். லக்னாதிபதி புதன் ஏழாம் வீட்டில் நின்றால் அது சுக்கிரனின் வீடு. அங்கு அவர் பலம் நீச்சம். பொதுவாக லக்னாதிபதி நீச்சமடையக்கூடாது. ஏழாம் வீட்டில் புதன் இருக்க பிறந்தவர்களுக்கு நல்ல அழகான மனைவி அமைவாள். வியாபாரத்தில் நல்ல நட்பு கிடைக்கும். கலைகளில் ஆர்வம் இருக்கும். நல்ல ஆயுள் கிடைக்கும். மாமன் மகள் கூட மனைவியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாமன் உதவி கொண்டு திருமணம் வரும். மாமனே கூட பெண் பார்க்கலாம். லக்னாதிபதி புதன் எட்டாம் வீட்டில் நின்றால் அது செவ்வாயின் வீடு. அங்கு அவர் பலம் சமம். எட்டாம் வீட்டில் புதன் இருக்க பிறந்த உங்களுக்கு மாமன் இருக்க மாட்டார். அப்படியே மாமன் இருந்தாலும் அவர் மூலம் எந்த பயனும் இருக்காது. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று எப் எப்பொழுதும் ஒரு அக்னி ஜுவாலை உங்களுக்குள் எரிந்தபடியே இருக்கும். சூழ்நிலையால் உறவினர்களை பிரிந்திருந்த போதிலும் முக்கிய தருணங்களில் ஒருவரை ஒருவர் கலந்து பேசாமல் தனித்து முடிவெடுக்க மாட்டீர்கள். தம்மை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு உங்கள் மூதாதையர் உயில் மூலம் சொத்துக்கள் வரும். லக்னாதிபதி புதன் ஒன்பதாம் வீட்டில் நின்றால் அது சுக்கிரனின் வீடு. அங்கு அவர் பலம் நட்பு ஆவதால் செல்வம் நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுவும் பெண் பிள்ளைகளாகவே இருப்பார்கள். நன்றாக கவர்ந்திழுக்கும் பேச்சு திறன் இருக்கும். உயர்கல்வி படித்திருப்பீர்கள். உயர்கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். சமயப்பணி ஆற்றும் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். லக்னாதிபதி புதன் பத்தாம் வீட்டில் நின்றால் அது தன் சொந்த வீடு. அங்கு புதன் ஆட்சி பெறுவதால் அரசாங்க வேலையில் இருப்பீர்கள். சொத்துக்கள் சேரும். ஏஜென்சி தொழிலில் லாபம் தரும். ஆடம்பர பொருட்கள் வீடு தேடி வரும். அறிவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யும் தொழிலில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். லக்னாதிபதி புதன் பதினோராம் வீட்டில் நின்றால் அது சந்திரனின் வீடு. அங்கு அவர் பலம் பகை. பதினோராம் வீட்டில் புதன் இருக்க பிறந்த நீங்கள் பெரும் பணக்காரராகவே இருப்பீர்கள். பெண்கள் மூலம் வசதி வாய்ப்புகள் வரும். மூத்த சகோதரர்கள் மூலம் வருமானம் வரும். நல்ல புத்திசாலி உள்ள நண்பர்கள் கிடைப்பார்கள். லக்னாதிபதி புதன் பன்னெண்டாம் வீட்டில் நின்றால் அது சூரியனின் வீடு. அங்கு அவர் பலம் நட்பு. பன்னெண்டாம் வீட்டில் புதன் இருக்க பிறந்த உங்களுக்கு படிப்பறிவு இல்லாமல் போகும். வாழ்க்கையில் கஷ்டப்படுவீர்கள். தோல் வியாதி உள்ள பெண்களிடம் தொடர்பு இருக்கும். பெண்கள் மூலம் விரயம் ஏற்படும். நல்ல துப்பறியும் திறன் இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களுமே லக்னாதிபதி புதனை மையமாக வைத்தே சொல்லப்பட்டவை. தங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை மற்றும் நட்சத்திரம் சாரம் பொறுத்து பலன்கள் சற்று மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் காலபுருஷனுக்கு ஏழாம் வீடான துலாம் லக்னத்தை பற்றியும் துலாம் லக்னாதிபதி சுக்கிரனை பற்றியும் விவரமாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.